ஆண்டவன் ஆலயம் பேரியல் வாழ்க்கை நச்சாண்டனம் புதுசில் நன்றான குருநாதர் இச்சகத்தில் இறை துணை நிலை சிவமையாவின் விச்சாண்ட திருவடியை விரும்பி வாழ்வாம். கருத்த இரும்பை கனகமயமாக்குதல் போல் சிறுத்த நன்மை பேருருவாய்ச் செய்தாரை வருத்த விதைபோல் வரும் பிறப்பை வேறறுத்த வேதியரை புதை மனத்துள் எப்போதும் போல் நடித்து மண்ணிடை பொய்யினை பல செய்து நான் எனது என்னும் மாயக்கடித்த வாயிலே நின்று முன்வினை மிகக் கலறியே திரிவேனை பிடித்து முன்னின்று அப்பெருமறை காட்டிய அரும்பொருள் அடியேனை அடித்து அடித்து அக்காரமும் தீற்றிய அற்புதம் அறியேனே. திருச்சிற்றம்பலம். எல்லாம் வல்ல ஈர்த்து என்னை ஆட்கொண்ட அகிலாண்டேஸ்வரி தாயிடமர் ஆனைக்காந்தன் திருவடிகளையும் எந்தை இந்த நன்னெறியிலே ஆற்றுப்படுத்திய சித்தாந்த செம்மல் சிவமையா, நஞ்சப்பையா, செல்லிப்பனார் ஐயா, நமது PK ஐயா அவருடைய திருவடி தாமரைகளையும் மனம் மொழி மெய்களினாலே வணங்கி, வந்திருக்கக்கூடிய அடியார் பெருமக்கள் திருவடிகளையும் மனம் மொழி மெய்களினாலே வணங்கி இன்றைய உரையை சிந்திக்க இருக்கிறோம். இங்கே வர வரைக்கும் ஒன்றும் தெரியல, யூடியூப்ல போடுறேன்னு தான் என்ன பேசுறதுன்னு யோசிக்க வேண்டியதாக இருக்கு. திருவெம்பாவை மாணிக்கவாசகர் பல தலங்களுக்கு சென்று திருவண்ணாமலைக்கு வரார். அங்கே வரும்போது பெண்கள்லாம் காலையில் எந்திரிச்சு மற்ற பெண்களை எழுப்பி அப்படி நீராட அழைத்து கொண்டு போகிறாங்க. அங்கே போய் அம்மையின் உருவம் செய்து அங்கு வழிபாடு செய்கிறார்கள். எங்கே? திருவண்ணாமலையில். இதை பார்த்த மாணிக்க வாசகர் இப்போ திருவெம்பாவை பாடுறார். இதை அடிப்படையாக வச்சுக்கிட்டு. அப்படின்னா என்னன்னா, இந்த உயிர்கள்லாம் அறியாமையினால உறங்கி கிடக்கு. இந்த உறங்கி கிடக்கிறதுன்னு சொன்னால் நாம் முழிச்சிட்டு இருக்க மாதிரி இருக்கிறோம், ஆனால் அறியாமையில் மூழ்கி இருக்கிறோம். இதை உணர்ந்த நம்முடைய PK ஐயா இப்படி ஒரு கோயிலை கட்டி பின்னாடி வரக்கூடிய உயிர்களெல்லாம் இப்படி திருவெம்பாவை பாடி இந்த கோயிலை வழிபாடு செய்ய வேண்டும் என்ற நோக்கோடு நமக்கு இந்த கோயிலை தந்தருளியிருக்கிறார். இது எப்படின்னா, உறங்கிக் கொண்டிருக்கிற நம்மை எழுப்பி சிவானந்தம் என்ற பேரருளிலே நம்மை மூழ்கச் செய்யுமாறு மாணிக்கவாசகர் செய்துள்ளார். அதை வழி வழியாக வந்த அடியார்களாகிய நம்முடைய PK ஐயா போன்ற பெரியவர்களோ பின்னேல் வந்த அடியார்களோ நம்மளை அதே நெறியில கொண்டு செல்கிறாங்க.
நமக்கு அறிவும் இருக்கு, அறியாமையும் இருக்கு. அறிவு இருக்கு, தெரியும். அறியாமை இருக்கு, எப்படி தெரியல. யாரும் அறியாமை இருக்கா அப்படின்னா ஒத்துக்க மாட்டோம். அறிவு இருக்கான்னு கேட்டாலே கோபம் வந்துடும். ஒரு பொருளை இங்கேயே தொலைச்சிட்டு திருப்பி தேடுறோம், கிடைக்கல. பகல்ல தேடி கண்டுபிடிச்சோன்னே என்ன சொல்றோம்? நாம தான் கண்டுபிடிச்சோங்கிறோம். காட்டிய ஒளியை மறந்து விடுறோம். அது அறியாமை. நமக்கு எத்தனையோ உதவிகள் எத்தனையோ பேர் செய்கிறாங்க, எல்லாத்தையும் மறந்துடுறோம். இறைவன் செய்த உதவியையும் மறந்துடுறோம். இந்த மாதிரி அறியாமையிலிருந்து இந்த உயிர்கள் நீங்கி இறைவனுடைய திருவடிக்கு ஆளாக வேண்டும் என்ற முயற்சியாகத்தான் இந்த திருவெம்பாவை விழா 10 நாள் கொண்டாடப்படுகிறது. இதில் யார் யாரெல்லாம் பங்கு பெறுறோமோ அத்தனை பெயர்களோட அத்தனை அன்பர்களுடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய அறியாமை நீங்கி அறிவு தெளிவு பெறும். இது உண்மை. போன வருஷத்துக்கு இந்த வருஷம் இம்ப்ரூவ் ஆயிருப்போம், இந்த வருஷத்துக்கு அடுத்த வருஷம் இம்ப்ரூவ், கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே முன்னேற்றம் தெரியும். நாம் திரும்பி பார்த்தோம்னு வைங்க, நம்ம வாழ்க்கையில் நம்ம திரும்பி பார்த்தோம்னா நம்ம இதுக்கு முன்னாடி இருந்த நிலை வேற மாதிரி இருக்கும், இப்போ இருக்கக்கூடிய நிலை வேற மாதிரி இருக்கும். நிறைய மாற்றங்கள் நமக்குள்ளேயே இருக்கும். சின்ன குழந்தையா இருக்கிறோம், வீட்டில் பொம்மை நிறைய வச்சு விளையாடுறோம். அப்புறம் கொஞ்சம் அப்போ யாராவது பொம்மையை கேட்டால் கொடுப்போமா? இது என்னது என்னது என்னதும்போம். பெரிய குழந்தையானோடனே யார் கேட்டாலும் எடுத்து போ விளையாடு, எனக்கு வேண்டாம் அப்படின்றோம். அதுக்கு முன்னாடி அது என்னுடைய உரிமை பொருள்னு நினச்சோம், இது எல்லாருக்கும் பயன்படணும்னு விட்டுறோம். இது நம்மளுடைய பொருள் இல்லை, இதனால் ஒரு பயன்பாடும் நமக்கு இல்லைன்னு நினச்சி விட்டுறோம். அப்போ நமக்கு அனுபவப்படப்பட நமக்கு பக்குவ முதிர்ச்சி வருது. இந்த கோயில் வந்து திருவெம்பாவை வழிபாடு செய்வதனால வருடம் வருடம் நமக்கு திரும்பி பார்த்தோம்னா நிறைய செயல்கள் நம்மளை விட்டு நீங்கி இருக்கும். இந்த நிகழ்வைத்தான் மாணிக்க வாசகர் உறங்கிக் கொண்டிருக்கக்கூடிய உயிரை எழுப்பி, அறியாமையில் இருக்கக்கூடிய நம்மளையெல்லாம் எழுப்பி அறிவு தெளிவு அடையுமாறு செய்யக்கூடிய நிகழ்ச்சி தான் இந்த திருவெம்பாவை விழா. இந்த விழாவிலே இன்று நமக்கு கொடுத்த தலைப்பு ஏழை பங்காளனையே பாடேலோர் எம்பாவாய். பாட்டு கோழி சிலம்ப சிலம்பும் குருகெங்கும், அதான் பாட்டினுடைய முதல் வரி. கோழி 4:30 மணிக்கு கூவிரும். அப்புறம் அது கூவுனதுக்கு அப்புறம் தான் மரத்தில் உள்ள பறவைகள்லாம் கூவும்.
இது எது போல அப்படின்னு சொன்னா, 2000 ஆண்டுகளுக்கு முன்னாலேயே நம்மளுடைய சான்றோர் பெருமக்கள் மாணிக்கவாசகர், திருமூலர் இவர்களெல்லாம் இந்த உலகத்தை பற்றி அண்டப்பகுதியும் உண்டை பிறக்கம் அளப்பெருந்தன்மை வளப்பெருங்காட்சி ஒன்றற்கொன்று நின்றன் பகரில் நூற்றொரு கோடி. நாம் இருக்கிறோமே இந்த பூமி பந்து, இதை சுற்றியுள்ள கோள்கள், இது மாதிரி எத்தனை இருக்குன்னா அது கணக்கே அடக்க முடியாது. இதெல்லாம் எப்ப எந்த கருவிகரணங்களும் இல்லாமல், டெலஸ்கோப்போ எதுவுமே இல்லாமல் தான் இருந்த இடத்துல இருந்தே கண்டுபிடிச்சாங்க. இப்போ கொடாப்பில் இருக்க கோழி 4:30 மணிக்கு கூவுது, எந்த கருவிகரணங்களும் இல்லாமல். ஆனால் அது கூவுனதுக்கு அப்புறம் தான் பின்னாடி இருக்க குருகுகள் பறவைகள் எல்லாம் கூவுது. நம்மளுடைய ஞானிகள் இருந்த இடத்திலேயே ஒரு மரத்தடியிலேயே உட்கார்ந்துக்கிட்டு அத்தனை செய்திகளையும் இந்த உலகுக்கு சொன்னாங்க. அதை இப்போ வர அறிவியலாளர்கள் அதில் ஒரு பகுதியை கண்டுபிடிச்சி ஆமா இதெல்லாம் உண்மைன்னு இப்பதான் ஒத்துக்கிறாங்க. அதான் கோழி சிலம்ப சிலம்பும் குருகெங்கும், ஏழில் இயம்ப இயம்பும் வெண் செங்கெங்கும். கோயிலில் காலையில் நாதஸ்வர இசை, சங்கு முழக்கம். நம்ம கோயிலில் வெண் சங்கு ஊதுறோமாங்க?
இப்போ இல்லை, எப்பாவது ஊதுவாங்க.
ஆனால் தினம் ஊதணும்னு நாவுக்கரசர் சொல்கிறார். வெண் சங்கம். கேளில் இயம்ப இயம்பும் வெண் சங்கெங்கும். கோயிலில் காலையில் நாதஸ்வர இசை, சங்கு முழக்கம் எல்லாம் ஒலிந்து கொண்டிருக்கிறது. கேளில் பரஞ்சோதி, கேளில் பரங்கருணை. அவன் சோதி வடிவமாக அண்ணாமலையில் இருக்கான். பரஞ்சோதி எல்லா சோதிகளுக்கும் சோதியாக இருப்பவன், ஒளிக்கு ஒளி கொடுப்பவன். நாம் நினைக்கிறோம் சூரியன் தானா ஒளிருதுன்னு, எல்லாரும் அப்படிதான் நினைக்கிறோம். காற்று தானா நகருது அப்படின்னு நினைக்கிறோம். அதெல்லாம் இல்லை, அதெல்லாம் சடப்பொருள். சூரியன் ஒருத்தன் ஒளி கொடுத்தாதான் அது ஒளிரும். காற்று ஒருத்தன் நகர ஆர்டர் போட்டால் தான் அது நகரும். சடப்பொருள், அதற்கு அறிவு கிடையாது. பஞ்சபூதங்கள் எல்லாம் இறைவன் இயக்கதான் இயங்கும். அந்த அடிப்படையை புரிஞ்சுக்கணும். அது தானா இயங்குதுன்னு யாரும் நினைச்சிடாதீங்க. இப்ப கேளில் பரஞ்சோதி, அவன் எல்லா ஒளிகளுக்கும் மேலான ஒளி வடிவமாக இருக்கக்கூடியவன் நம்முடைய சிவபெருமான். கேளில் பரங்கருணை, அவனுடைய கருணை, அவன் கருணையே வடிவமானவன். எத்தனை நாம தவறு செஞ்சாலும், எத்தனை இடர்பாடுகள் செய்தாலும் அவன் பொறுத்து பொறுத்து நம்மளை பிறவிதோறும் பிறவிதோறும் கடைதேற்றி கொள்வான். இப்படிப்பட்டவன் நம்முடைய சிவபெருமான். கேளில் விழுப்பொருள்கள் பாடினோம் கேட்டிலையோ, அவனுடைய உயர்ந்த பெருமைகளை எல்லாம் பொருள்களை எல்லாம் பாடினோமே, கேட்கவில்லையா தோழி, இன்னும் என்ன உனக்கு உறக்கம் என்று எழுப்புகிறார்கள்.
ஆழியான் அன்புடைமை ஆமாறும் இவ்வாறு. அருட்கடலாகிய சிவபெருமான் மீது வைத்த அன்பு இவ்வளவுதானா, இன்னும் தூங்கிட்டு இருக்கியா, எந்திரி அப்படின்னு நம்மளையெல்லாம் பார்த்து கேட்குற மாதிரி இதெல்லாம். இன்னும் தூங்கிட்டு இருக்கியே, சிவன் மீது பற்று கொள்ளாமல் எதையோ பற்றிட்டு இருக்கிறியே, பற்ற வேண்டிய பொருளாகிய சிவத்தை பற்று, அதுதான் நமக்கு எல்லாமே கொடுக்கும், அதனால பற்ற வேண்டிய சிவத்தை பற்று என்று நம்மளை எழுப்புவது போல அங்கே ஒரு பாடல். ஊழி முதல்வனாய் நின்ற ஒருவனை. இப்போ இந்த உலகம் இருக்கு, கண்ணில் பார்க்கக்கூடிய அத்தனை பொருள்களும் நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்கணும். கண்ணில் பார்க்கக்கூடிய அத்தனை பொருள்களும் ஒரு நாள் அழிந்து போகும். ஐம்புலன்களால் நுகரக்கூடிய அத்தனை பொருள்களும் ஒரு நாள் அழிந்து போகும். நீ எதை வேணுமானாலும் எடுத்துக்கிட்டாலும் சரி, மலை எடுத்தாலும் சரி, சூரியன் எடுத்தாலும் சரி, எதெல்லாம் நம்ம கண்ணில் பார்க்குறோமோ அத்தனை பொருளும் ஒரு கால வரையறைக்கு உட்பட்ட பொருள் தான். இப்போ இந்த ஒரு ஆராய்ச்சியில் என்ன சொல்கிறாங்க, திருச்சியில் இருக்க மலைக்கோட்டை சிராப்பள்ளி, அது ஒரு 1.25 லட்சம் வருஷத்துக்கு முன்னாடி தோன்றியதாக இருக்கும்னு ஒரு ஆராய்ச்சி சொல்லுது. 1.25 லட்சம் வருஷத்துக்கு முன்னாடி தோன்றியதாக இருக்கும் என்று ஒரு ஆராய்ச்சி சொல்லுது. இப்போ இந்த உலகத்தில் பார்க்கக்கூடிய அத்தனை பொருள்களும் தோன்றி நின்று அழிந்து விடும். இது மனசுல நல்லா பதியணும். எந்த பொருள் அப்பதான் நமக்கு பற்று நீங்கும். எல்லா பொருளும் அழிந்து போனாலும் கடைசியாக தான் ஒருவன் மட்டுமே இருப்பான். அதான் ஊழி முதல்வனாய் நின்ற ஒருவனை ஏழை பங்காளனையே பாடேலோர் எம்பாவாய். இதான் நமக்கு தலைப்பு, ஏழை பங்காளனையே பாடேலோர் எம்பாவாய். நம்ம ஏழை அப்படின்னா வறுமை அப்படின்னு தான் எடுத்துக்குவோம். ஒரு சொல்லுக்கு பல பொருள் உண்டு. வறுமைன்னு ஒரு பொருள் உண்டு. இங்கே பெண்ணுக்கு ஏழை என்று ஒரு பொருள் உண்டு. பெண்ணுக்கு ஏழை என்று ஒரு பொருள் உண்டு. பெண்ணுங்கிற சொல்லே பேன் என்கின்ற வார்த்தையிலிருந்து வருது. பேணுதல் அப்படின்னா விரும்புதல்னு அர்த்தம். உன் அடி பேணி, திருப்புகழ்ல உன் அடி பேணி அப்படின்னு உன்னை விரும்பி, உன் திருவடியை விரும்பி, பேணுதல் எல்லாராலும் விரும்பப்படுவதால் அவள் பெண் என்று அழைக்கப்படுகிறாள். பேன் என்கின்ற சொல்லிலிருந்து வந்தது பெண். ஏன் ஏழை என்ற சொல் பெண்ணுக்கு வந்தது? அது நமக்கு தெரியல, ஐயா தான் கேட்டேன். ஏழை பெண்ணை ஏன் ஏழைன்னு சொல்லணுங்கய்யா, எத்தனையோ பேர் இருக்க ஏழைன்னு சொல்லணும் அப்படின்னு கேட்டா, அவர்களுக்கு பல குணம் இல்லாமையால் ஏழை. என்னென்ன இல்லை? அவங்களுக்கு வெகுளி இல்லை, சினம் இல்லை, கோபம் இல்லை, செருக்கு இல்லை. இது மாதிரி பல குணங்கள் அவங்களுக்கு, நமக்கு இருக்க குணம் அவங்களுக்கு இல்லாமல் இருக்கும். அதனால அவர்கள் ஏழை. ஐயா சொன்னாங்க, பல குணங்கள், கோபப்படாமை, கோவப்படுற குணம் இல்லை, வெகுளி குணம் இல்லை, சினம் இல்லை, செருக்கு இல்லை, இப்படி நிறைய சொன்னாங்க. இதெல்லாம் இல்லாததுனால் அது ஏழை என்று சொல்லப்படுகிறார். அப்புறம் இதுக்கு இன்னும் ஏன் அது ஏன் உமாதேவியை ஏன் ஏழைன்னு சொல்லணும்? நம்மளை சொன்னா கூட பரவாயில்ல ஏழை, உமாதேவியை ஏன் ஏழைன்னு சொல்லணும்னு திருப்பி ஒரு சந்தேகம். வரன்பாளையம் சாமி வந்துட்டு இருந்தாங்க. ஏன் சாமி உமாதேவியை ஏன் ஏழைன்னு சொல்லணும் அப்படின்னு கேட்டேன். அவங்க சொன்னாங்க, ஓணகாந்த தளியில் ஒரு பாடல், கங்கையோ பேசாது, விநாயகனோ வயிறு தள்ளியவன் பெருவயிரன், முருகனோ சிறுபிள்ளை, உன் உமாதேவியோ கோற்றட்டியாளர்.
கோற்றட்டி ஆளார்.
உன்னை கேட்டுதான் எதுவுமே செய்வான். நாமும் கேட்டுதான் செய்கிறோம். அதனால அவளா எந்த முடிவும் எடுக்க முடியாது, கேட்டுதான் செய்ய முடியறதுனால ஏழைன்னு வச்சாங்க அப்படின்னு ஒரு உதாரணத்துக்காக எடுத்துக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. அப்ப உமாதேவி ஏழை பங்காளன் தான், இறைவனுடைய ஒரு பங்காக இருப்பவள். நாம இப்பதான் 30% பெண்களுக்கு 35%ன்னு சொல்றோம். சரிபாதியை தன் உடலில் சரிபாதியை கொடுத்தவன் சிவபெருமான் இந்த உமாதேவியார். இந்த ஏழை பங்காளனையே பாடேலோர் எம்பாவாய். ஏழை பங்காளன் என்பது அம்மையப்பர். அம்மையப்பரே உலகுக்கு அம்மையப்பர். எங்கெங்கெல்லாம் அடியார்களுக்கு சாமி காட்சி கொடுக்கிறாரோ அப்ப அம்மையப்பராக தான் வருவார். தன்னிலைமை மண்ணுயிர்கள் சார தரும் சக்தி பின்னமிலான் எங்கள் பிரான். சக்தியை விட்டு பிரியாதவன், இந்த உயிர்களெல்லாம் தன்னுடைய நிலையை அடைய வேண்டும் என்று விரும்பக்கூடிய சிவபெருமான் சக்தி பின்னமில்லாமல் இருந்து ஏழை பங்காளனாகவே இருந்து நம்மளை எல்லாம் பக்குவப்படுத்தி கொண்டிருக்கிறான். இந்த ஏழை பங்காளனையே பாடேலோர் எம்பாவாய். இந்த ஏழை பங்காளனை ஏன் பாட வேண்டும்? இந்த ஏழை பங்காளனை ஏன் சாமி பாடுறோம், ஏன் பாடணும்? நமக்கு வாழ்க்கையில என்ன சந்தேகம் வந்தாலும் ரெண்டு பேர்த்த தான் கேட்கணும். ஒருத்தர் திருவள்ளுவர், ஒருத்தர் சேக்கிழார். என்ன சந்தேகம் கேட்டாலும் எடுத்துடலாம். அதனால தான் அவங்க ரெண்டு பேர்த்துக்கு மட்டும்தான் தெய்வ புலவர்னு பேர். தெய்வ புலவர்னு உலகத்திலேயே ரெண்டே பேர்த்துக்கு தான் பேர். ஒருத்தர் திருவள்ளுவர், இன்னொரு சேக்கிழார். என்ன சந்தேகம் வந்தாலும் கேட்கலாம். சாமி இலை எப்படி போடுறதுன்னா கூட சொல்லி தருவார். வீட்டில் இலை எப்படி போடுறதுன்னு பெரிய புராணத்தை சொல்லி தருவார். அது மாதிரி என்ன சந்தேகம், அப்புறம் திருவள்ளுவரை தான் போய் கேட்கணும். சாமி ஏன் பாட வேண்டும் இறைவனை அப்படின்னா, தனக்கு உவமை இல்லாதான் தாழ் சேர்ந்தார்க்கு அல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது.
எல்லாருமே சுகமா வாழ வேண்டும் என்று தான் நினைக்கிறோம். எல்லாருமே சுகமா வாழணும்னு தான் நினைக்கிறோம். யாரும் வருத்தப்பட்டு வாழக்கூடாது. அப்ப நமக்கு மனக்கவலை இல்லாமல் இருக்க வேண்டும் என்று சொன்னால் நாம் சிவபெருமானாகிய ஏழை பங்காளனையே பாட வேண்டும், பணிய வேண்டும். அப்படி பணிந்தால்தான் நம் மனக்கவலை தீரும். அதுதான் நாவுக்கரசர் சொல்றாரு, நிலை பெறுமாறு எண்ணுதியேல் நெஞ்சே நீவா, நிலை பெறுமாறு எண்ணுதியேல் நெஞ்சே நீவா, நித்தலும் எம்பிரானுடைய கோயில் புக்கு புலர்வதன் முன் அழகிட்டு மெழுக்கும் இட்டு பூமாலை புனைந்தேத்தி புகழ்ந்து பாடி தலையார கும்பிட்டு கூத்தும் ஆடி சங்கரா சய போற்றி போற்றி என்றாம் அலைபுனல் சேர் செஞ்சடையம் ஆதி என்றும் ஆரூரா என்றென்றே அலரா நில்லே.
நிலை பெறுமாறு எண்ணுதியேல் நெஞ்சு, நெஞ்சு அலைபாய்ந்து கொண்டே இருக்கும். அதனால தான் நமக்கு பல்வேறு துன்பங்களும் மனக்கவலையும் நமக்கு வரும். நமக்கு துன்பம் வர்றதுக்கு காரணம் நம்முடைய சிந்தனை பல்வேறு விதமாக ஓடிக்கொண்டே இருக்கும். அதை நிறுத்தணும். அதை நிறுத்தணும்னா என்ன பண்ணணும்னா இறைவனுடைய நாமத்தை பாடிக்கொண்டே இருக்கணும். அஞ்செழுத்தை சொல்லலாம், இல்லை நமக்கு பிடிச்ச பாட்டு ஏதாவது ஒன்று சொல்லிக்கிட்டே இருக்கலாம். நமக்கு தெரிஞ்சது ஒரு சாமியார், அவரு பேர் தோடு சாமின்னு பேர். அவரு திருநீர் கொடுத்தாலும் தோடுடைய செவியன் அந்த பாட்டு தான் பாடுவார். ஒருத்தருக்கு உடம்பு சரியில்லைன்னாலும் அந்த பாட்டு தான் பாடுவார். எந்த நிகழ்வாக இருந்தாலும் அவர் தோடுடைய செவியன் தான் பாடுவார், வேற பாட்டே பாட மாட்டார். அவர் வாழ்க்கையே, அவருடைய சிந்தனை எல்லாமே அந்த தோடுடையவர் தான் நிற்கும், வேற பாட்டே கிடையாது. அதனால நாம நமக்கு பிடிச்ச ஏதோ ஒரு பாட்டை மனசுக்குள்ள வச்சுக்கலாம். தேவாரத்தில் எத்தனையோ பாடல்கள் இருக்குது. ஒருத்தர் கேட்டாரு, சாமி எதுக்கு இத்தனை பாட்டு, ஒரு பாட்டு இருந்தால் பத்தாதா?